ஈரோட்டில் தேர்தல் விதிமுறைகளை மீறி சாலையில் சின்னங்களை வரைந்ததாக கூறி திமுகவினருடன் முன்னாள் அமைச்சர் KC Karuppannan உள்ளிட்டோர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தேர்தலின் போது மாநகராட்சி எல்லைக்குள் சின்னங்களை வரையக்கூடாது என தேர்தல் விதிமுறை உள்ளது. இந்நிலையில் Erode கிழக்கு தொகுதிக்கு உட்பட்ட அசோகபுரம் நேரு வீதியில் உள்ள சில வீடுகளின் முன்பு கை சின்னம் மற்றும் உதயசூரியன் சின்னங்களை கோல வடிவில் திமுகவினர் வரைந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அப்பகுதிக்கு வந்த AIADMK முன்னாள் அமைச்சர் KC Karuppannan உள்ளிட்ட சிலர் இது தொடர்பாக கேள்வி எழுப்பினர். அப்போது இரு தரப்பிற்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது.
Erode கிழக்கு தொகுதியில் பரப்புரை மேற்கொண்ட காங்கிரஸ் வேட்பாளர் EVK Elangovan இந்த தேர்தலில் போட்டியிடுவது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் ராகுல் காந்தியும் தான் என்று கூறி வாக்கு சேகரித்தார். அவருடன் இணைந்து வாக்கு சேகரித்த அமைச்சர் ஏவா வேலு பெரியார் வீட்டு பிள்ளைக்கு வாக்கு கேட்டு வந்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார்.
நான் என்பதை விட இங்கே நிற்பது தமிழகத்தின் தானை தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோ, எங்களுடைய அருமை தலைவர் தியாகத்தின் உச்சகட்டம் ராகுல் காந்தியும் தான் என்பதை நீங்கள் நினைவில் வைத்து கை சின்னத்தில் ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன்.
EVKS இளங்கோவனுக்கு திமுக தலைமை கழக பேச்சாளர் கோவிந்தராஜ் குடுகுடுப்பைக்காரன் வேடமணிந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தாய்ப்பாலை விடவும் களங்கம் இல்லாதவர் EVKS Elangovan என கூறிய அவர் இடைத்தேர்தலில் இளங்கோவன் தான் வெற்றி பெறுவார் எனவும் கூறினார்.
முதலமைச்சரா மு.க. ஸ்டாலின் வந்ததுக்கு பிறகு கொள்ளை இல்லாத ஒரு நல்லாட்சி நடக்குதுன்னு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. ஈவிகே இளங்கோவனுக்கு கைச்சின்னத்தை ஓட்டு போட்டு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. கள்ளமில்லா உள்ளதுக்கு சொந்தக்காரர் ஈவிகே இளங்கோவன் ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மக்களுக்கு தேவையானது நல்லது செய்யணும்னா ஈவிகே இளங்கோவன் தான் இங்க ஜெயிக்கணும் ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்கன்னு கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்கிறது ஈவிகே இளங்கோவன் மட்டும்தான் ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மண்ணுக்காக பெரியார் போராடினாரு, உங்களுக்காக போராடுறவர் ஈவிகே இளங்கோவன் ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
Erode கிழக்கில் காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஆதரவாக கூட்டங்களுக்கு அழைத்து செல்லப்படுவோருக்கு பணப்பட்டுவாடா செய்யப்படுவதாக அமமுக வேட்பாளர் சிவபிரசாத் குற்றம் சாட்டியுள்ளார். தொகுதியில் தேர்தல் பரப்புரையின் போது செய்தியாளர்களை சந்தித்தவர் பணப்பட்டுவாடாவுக்கான டோக்கன்கள் வழங்கப்படுவதாகவும் இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளிக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
இந்த மாதிரி அதுக்கு டோக்கன் கொடுத்துருக்காங்க. பெரிய செம்மொழியில பகுதி இளைஞரணி அதை கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி லாரியில் எல்லாத்தையும் ஏற்றிட்டு போயிருக்காங்க. இதை பற்றி நான் தேர்தல் ஆணையத்தில் நான் புகார் கொடுப்போம். இது வந்து எப்படி அவங்களுக்கு வந்து டோக்கன் கொடுத்து பணப்பட்டுவாடா பண்ணி மக்களை கூப்பிட்டு போகிறது, இது வந்து நியாயமான தேர்தலாக தெரியல. அதனால் இதை பற்றி நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுப்போம்.
மாதாந்திர அடிப்படையில் மின் கட்டணம் வசூலிக்கும் முறை விரைவில் அமல்படுத்தப்படும் என்று மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். இடைத்தேர்தலை ஒட்டி ஈரோட்டில் நடைபெற்ற பிரச்சாரத்திற்கு இடையே செய்தியாளர்களை சந்தித்த அவர் திமுகவின் தேர்தல் அறிக்கையில் அளித்த வாக்குறுதிகளில் 85% நிறைவேற்றப்பட்டுவிட்டதாக குறிப்பிட்டார். இதில் மின்சாரத்துறையை பொறுத்தவரை ஸ்மார்ட் மீட்டர் பொருத்திய பின்னர் மாதாந்திர கணக்கீடு தொடங்கப்படும் என்றும் உறுதியளித்தார்.
சாத்தியமே இல்லைன்னு நான் சொல்லவே இல்லையே, இருக்கிறது. விரைவில் அதை நிறைவேற்றப் போகிறோம். மனு முதலமைச்சர்கள் கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவாங்க. என்னன்னா கணக்கெடுக்கக்கூடிய பணியாளருடைய எண்ணிக்கை குறைவா இருக்கு. 50 விழுக்காடு காலி பணியிடமா இருக்கு. ஒன்று அந்த காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், அல்லது இப்ப ஸ்மார்ட் மீட்டர் போடுவதற்காக இப்பொழுது டெண்டர் விடக்கூடிய பணிகளை தொடங்கி இருக்கின்றோம். ஸ்மார்ட் மீட்டர் போட்டுட்டா நீங்களே திருப்பி ஒரு கேள்வி கேட்பீங்க, இந்த கணக்கீட்டாளர்களுக்கு இப்ப மாற்று பணி வழங்கப்படுமா என்ற கேள்வியை கேட்பீங்க. இரண்டுல எது முக்கியம் என்பதை கவனத்திலே கொண்டு விரைவில் நிச்சயமாக மாதாந்திர கணக்கீடு என்பது மின்சார வாரியம் மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டலின்படி நடைமுறைப்படுத்தப்படும்.
தமிழ்நாட்டில் திருப்பரங்குன்றம், மருதமலை உள்ளிட்ட முருகன் கோவில்களில் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. திருச்செந்தூரில் சுவாமி அலைவாயுகந்த பெருமாள் தங்க சப்தத்தில் எழுந்தருளி முருகன் கோவில்களில் கடந்த 2 நாட்களாக தைப்பூச திருவிழா கொண்டாடப்பட்டது. அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வடக்கு வீதியில் உள்ள தைப்பூச மண்டபத்தில் சுவாமிக்கு பால், பஞ்சாமிர்தம், இளநீர் உட்பட 7 வகையான அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி அலங்காரமாகி தங்கமயில் வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பிறகு சுவாமி புறப்பாடாகி 8 ரத வீதிகளிலும் வீதி உலா வந்தார். அப்போது வழிநெடுங்கிலும் திரண்டிருந்த பக்தர்கள் அரோகரா முழக்கமிட்டு சுவாமியை தரிசனம் செய்தனர். தைப்பூசத்தை ஒட்டி திருச்செந்தூர் கோவிலில் AIADMK முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி சுவாமி தரிசனம் செய்தார். அப்போது மூலவர் சண்முகர் பிரகாரங்களை சுற்றி வந்தார். பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் பூச நட்சத்திரத்தை ஒட்டி நேற்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய குவிந்தனர். இதற்காக வந்த வெளிமாவட்ட பக்தர்கள் திண்டுக்கல் ரயில் நிலையத்திலிருந்து ரயில் மூலமாக சொந்த ஊர் திரும்பினர். அதிலும் முன்பதிவு இல்லா பெட்டியில் முண்டியடித்தவாறு ஏறி படியில் தொங்கியவாறும் ஆபத்தான முறையில் பயணம் செய்தனர்.
முருகனின் 7ஆம் படை வீடு என்று அழைக்கப்படக்கூடிய கோவை மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஞாயிற்றுக்கிழமையான நேற்று பக்தர்களின் கூட்டம் அலைமோதியது. ஏராளமானோர் காவடி, பால்குடம் எடுத்தும் பாத யாத்திரையாக வந்து முருகனை வழிபட்டனர். அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஏராளமான பக்தர்கள் பல மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் அலகு குத்தி, பறவை காவடி, பால்குடம் எடுத்து கிரிவலம் சென்றனர்.
கடலூர் மாவட்டம் வடலூரில் உள்ள சத்தியஞான சபையில் தைப்பூச ஜோதி தரிசனம் நிறைவு பெற்றது. வடலூரில் அருட்பிரகாச வள்ளலார் நிறுவிய சத்தியஞான சபையில் 152வது தைப்பூச ஜோதி தரிசனம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நேற்று காலை 6 மணி முதல் ஜோதி தரிசனம் நடைபெற்றது. ஞான சபையில் நிலை கண்ணாடிக்கு முன்பு கருப்பு, நீலம், பச்சை, சிவப்பு, பொன்னிறம், வெள்ளை மற்றும் கலப்பு வண்ணத்திரை என்று 7 வண்ணத்திரைகளை ஒவ்வொன்றாக விலக்கி ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது.
சிவம் பெருக எனத் தொழில் ஐந்தையும் எனக்கருள்.
பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் வடலூரில் தங்கி ஜோதி தரிசனத்தில் பங்கேற்றனர். தொடர்ந்து பகல் 1 மணி, மாலை 7 மணி, இரவு 10 மணி மற்றும் இன்று காலை 5:30 ஆகிய நேரங்களில் 7 திரைகளை விலக்கி ஜோதி தரிசனம் நடைபெற்றது. அதிகளவில் பக்தர்கள் குவிந்ததால் 800 காவலர்கள் சுழற்சி முறையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். வேளாண் துறை அமைச்சர் MRK பன்னீர்செல்வமும் வழிபாட்டில் ஈடுபட்டார். மேலும் இசைக்கலைஞர் ட்ரம் சிவமணி ட்ரம்ஸ் வாசித்தபடியே வழிபாடு செய்தார்.
பாடகி வானகி ஜெயராமின்